கௌலி சாஸ்திரத்தில் நான் பஞ்சாங்கத்தில் சொல்ல கழுத்து இப்போ வந்து கழுத்துக்கு ரெண்டுக்குமே ஒரு மாதிரி போட்டிருக்கு. எப்படின்னா வலது கழுத்து வந்து வலது பக்கம் கழுத்து மேலே விழுந்துச்சுன்னா வந்து பகை வரணும், இடது பக்கம் கழுத்து மேலே விழுந்தால் வெற்றி அப்படின்னு சொல்லி அதில் இருக்குது. வெற்றினா நம்ம செய்யக்கூடிய செயலில் வெற்றி. அதே மாதிரி வலது பக்கம் விழுந்துச்சுன்னா அந்த மாதிரி பகை வந்துடும், யாரோடையாவது பேசி வார்த்தைகள் தவறாக பேசி பகை வந்துடும். அதுவுமே மேக்ஸிமம் கரெக்டாக இருக்குது. மார்பு தனலாபம் இதுவும் மேக்ஸிமம் கரெக்டாக இருக்குது. இந்த பல்லி விழுந்த பலன் வந்து நம்ம ஆறுதலுக்காகவும் எடுத்துக்கலாம். நிறையா பேருக்கு நிறையா விஷயம் கரெக்டாகவே இருக்குது.
நடந்திருக்கு.
அப்புறம் வந்து கண்ணில் வந்து பார்த்திங்கன்னா வலது கண் சுகம்னு போட்டிருக்கு, அது உண்மையாக தான் இருக்குது. இடது கண்ணில் விழுந்தால் வந்து சிறை பயம். சிறை பயம்னா சிறைக்கு போகிற பயம்தான் வரணும் அவசியம் இல்லை. மேலதிகாரி ஏதாவது பண்ணுவாரா, இல்லை பக்கத்து வீட்டுக்காரர் ஏதாவது நம்மளை சண்டைக்கு வருவாரா, இல்லை மனைவி சண்டைக்கு வருவாங்களா, இல்லை மனைவிக்கு கணவர் சண்டைக்கு வருவாங்களா, இந்த மாதிரி வர்றதுக்கான வழிமுறை இருக்குது. கையில் வந்து துக்கம் துன்பம் அப்படின்னு தான் இருக்குது. கை மேலே விழுந்தால் பொதுவாக ஒரு இதில் வலது கையில் வந்து துக்கம்னு இடது கை வந்து அதிர்ஷ்டம்னு போட்டிருக்கு. அது நடைமுறையில் சாத்தியப்படல. கை மேலே விழுந்தாவே பொதுவாகவே வந்து ஏதாவது ஒரு யாரோட சண்டையோ இல்லை மனசு வருத்தப்படுற மாதிரி நிகழ்ச்சியோ நடக்குது. அதுவும் மேக்ஸிமம் உண்மையாக தான் இருக்குது.